வங்கக்கடலில் உருவான புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக ஆறாம்பண்ணையில் பலத்த மழை பெய்தது.
இது விஷயமா
ஆறாம்பண்ணை தாமிரபரணி ஆற்றங்கரையில் அதிக வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறதாக செய்தி வந்திருக்கு. இது குறித்து நம்மளுடைய செய்தியாளர் ரமேஷ் இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்போம்.
கோபி, நேற்று காலையில் ஃபஜர்ல ஆரம்பித்த மழை இன்னைக்கு நைட்டு ஃபஜர்லேயும் மழை தூரிட்டு தான் இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் மழை இல்லை, அதனால ஆற்றுக்குள்ளே வந்தோம். நேற்று நைட்டு இதே இடத்துக்கு வந்தோம், கல்லுலாம் படித்துறை தெரிஞ்சிச்சு. இன்னைக்கு பார்த்தா படித்துறையே காணோம். இது ரொம்ப இங்கே வந்துருச்சு. இப்போ மார்க் பண்ணி வச்சுக்காங்க. ஈவினிங் வந்து இந்த இந்த தண்ணி வருதா வெளியே, இங்கே வந்துட்டு இருக்கிறது தெரியுதா? இந்த இந்த வருது பாருங்க. அப்படி வீடியோலேயே உங்களுக்கு லைவாகவே தண்ணி தெரியும் பாருங்க. இங்கே பாருங்க எப்படி அடிச்சிட்டு போகுது எல்லாமே. கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டு மக்களுக்கு. வெளியூரில் நம்ம ஊருக்காரங்கெல்லாம் நிறைய பேர் ஊரோட நிலைமை என்னன்னு தெரியாமல் இருக்காங்க. இந்த இப்போதான் இங்கே ஏற ஆரம்பிக்குது. 70,000 கண்ணாடி திறந்து விட்ருக்காங்களா டேம்ல இருந்து.
ஆமாம்.
நேற்று கேட்டதுக்கு பாதிட்டு டேம் ஃபில்லே ஆகலன்னாங்க. இன்னைக்கு கேட்டால் திடீர்னு மழை இல்லாததுனால 70,000 கண்ணாடி திறந்து விட்ருக்காங்க. அதை காட்டு உள்ள. ஸோ அங்கே மழை தண்ணி எவ்வளோ வந்துருச்சு பாரு.
நல்ல ஃப்ளோ.
நிறைய மக்கள் பார்க்க வந்திருக்காங்க. அவங்க தண்ணியோட சவுண்டு ரெக்கார்ட் பண்ணு கரெக்டாக.
ரமேஷ் அப்படியே உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியுமா?
உள்ள கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போமா? எவ்வளோ தூரம் போவோம்? பாஸ் பண்ண பண்ண வெளில அப்டேட் என்ன உள்ள போவோமா? எப்படி உள்ள போகலாம்?
இல்லை போமாட்டா.
சரி, வெளில அப்டேட் கொடுக்க வந்து நமக்கு யாரும் அப்டேட் கொடுத்துரு நிலமை வந்துடக்கூடாது.
வேண்டாம் வாய் தெரியல.
பாரு தான் இது இதுதான்டா. நீ உள்ள போய் எக்ஸ்க்ளூசிவா நியூஸ் கலெக்ட் பண்ண வேண்டாமா? ஒரு அளவுக்கு மேலே இது வரைக்கும் ரோடு வரைக்கும் ஓகே. இந்த தண்ணி இங்கேயே ஃபோர்ஸா இருக்கு. தண்ணி சவுண்டு கேக்குதா பாரு, ரெக்கார்ட்ல ஆகுதா பாரு. ரெக்கார்ட் இது மலைப்பாம்பு எது வருமா?
மலைப்பாம்பு கண்டிப்பாக வரும். இதில்
முதலைக்கு கூட வாய்ப்பு இருக்கு. காளித்தை கூப்பிட்டா வந்து மீன் பிடிப்பான். இன்னும் நிறைய மக்கள் பார்வையிட வரல.
படித்துறை எங்க இருக்கு?
படித்துறை எங்க தெரியுமா இருக்கு?
படித்துறை அங்கே இருக்கு. இன்னும் 20 மீட்டர் 30 மீட்டர் போகணும்.
இப்படி போகணும். இந்த வழியா போய் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போகணும். அது வரைக்கும் போகிறதுல நம்ம இழுத்து நம்மளுக்கு அப்டேட் கொடுத்துருவாங்க. படித்துறையை பார்க்க போனோம்.
இல்ல, இந்த புள்ள தாண்டி போனாலே நமக்கு அப்டேட் தான் நினைக்கிறேன்.
ஆமா,
தெரியுது பாருங்க ஃப்ளோ.
வெளில அப்டேட் கொடுக்க வந்து இந்த முள்ளை தாண்டி போனால் நமக்கு அப்டேட் கொடுத்துருவாங்க. மழையா?
மழை பெய்யுது.
மழை பெய்யுது. It's time to go. ரெடியா?